ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே தேவனுடைய பாதத்துல கடந்து வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் செய்திக்காக தெரிந்து கொண்ட வேத வசனம் உபாகம புஸ்தகம் அதனுடைய 15வது அதிகாரம். உபாகம புஸ்தகம் 15வது அதிகாரம் அதனுடைய 5, 6 வேத வசனங்களை ஒருவர் சத்தமாய் வாசிப்போம். உபாகம புஸ்தகம் 15வது அதிகாரம் அதனுடைய 5, 6 வேத வசனங்களை ஒருவர் சத்தமாய் வாசிப்போம்.
உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சுதந்தரிக்கும்படி கொடுக்கும் தேசத்தில் உன்னை மேன்மேலும் ஆசீர்வதிப்பார்.
உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சுதந்தரிக்கும்படி கொடுக்கும் தேசத்தில் உன்னை மேன்மேலும் ஆசீர்வதிப்பார்.
தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடி உன்னை ஆசீர்வதிப்பதினால் நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய்,
உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடி உன்னை ஆசீர்வதிப்பதினால் நீ அநேகம் சாதிகளுக்கு கடன் கொடுப்பாய்,
நீயோ கடன் வாங்குவதில்லை.
நீயோ கடன் வாங்குவதில்லை.
நீ அநேகம் ஜாதிகளை ஆளுவாய், உன்னையோ அவர்கள் ஆளுவதில்லை.
நீ அநேகம் சாதிகளை ஆளுவாய், உன்னையோ அவர்கள் ஆளுவதில்லை. ஸ்தோத்திரம். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சுதந்தரிக்கும்படி கொடுக்கும் தேசத்தில் உன்னை மேன்மேலும் ஆசீர்வதிப்பார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடி உன்னை ஆசீர்வதிப்பதினால் நீ அநேகம் சாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்குவதில்லை. நீ அநேகம் சாதிகளை ஆளுவாய், உன்னையோ அவர்கள் ஆளுவதில்லை என்று சொல்லி இந்த வேத வசனத்துல மோசேயினுடைய இந்த பிரமாணத்துல கர்த்தர் மோசேயின் மூலமாக இந்த வார்த்தைகளை விதமாக அவர் சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என வாசித்து பார்த்தால் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அவர் மேன்மேலும் ஆசீர்வதிக்கிறவர் என்று சொல்லி எழுதியிருக்கிறார். கர்த்தர் தம்முடைய ஜனத்தை அவர் ஆசீர்வதித்தால் அவருடைய ஜனங்கள் மற்றவரிடத்துல என்ன செய்ய மாட்டார்களாம்? கடன் வாங்க மாட்டார்களாம். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தரை ஸ்தோத்திரம். அந்த 6வது வசனத்தை நீங்க வாசித்து பார்த்தால், உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடி உன்னை ஆசீர்வதிப்பதினால் நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்குவதில்லை என்று சொல்லி எழுதியிருக்கிறது. அல்லேலூயா. அப்ப கர்த்தர் ஆசீர்வதித்தா அவருடைய ஜனம் பிறரிடத்துல கடன் வாங்குகிறவர்களாய் இருக்க மாட்டார்களாம், அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுக்கிறவர்களாய் இருப்பார்கள் என்று சொல்லி கர்த்தரே இந்த வேதத்துல எழுதியிருக்கிற வசனம் ஒரு நாளும் என்ன செய்யாது, பொய் சொல்லாது. நல்ல கவனிங்க.
தேவனுடைய பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கையில புறஜாதிகளிடத்துல அடிக்கடி அவர்கள் கடன் வாங்கி கடன் வாங்கி கடன்காரர்களாக, கடன் சுமை நிறைந்தவர்களாக காணப்பட்டு அந்த புறஜாதிகள் இவர்களை ஆளுகை செய்து அடிமைப்படுத்தி வீட்டில் வந்து சத்தம் போட்டு பணத்தை கொடுக்குறியா இல்லையா, பாத்திரங்களை பறங்கிட்டு போகட்டா, அதை கொண்டு போகட்டா, இதை கொண்டு போகட்டான்னு சொல்லி ஒரு அடிமை நடத்துகிறது போல ஆண்டவரை ஆராதிக்கிற இயேசுவை ஏற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகளை வந்து ஒரு அடிமையை நடத்துகிறது போல அவர்கள் நடத்துகிறார்கள். இவர்களோ அவர்களுக்கு கடனாளிகளாயிருந்த ஒரு அடிமை போல இருக்கிறார்கள் சொன்னா நல்லா கவனிங்க. அப்படியானால் தேவனுடைய ஆசீர்வாதத்திற்கு பதிலாக தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எங்கோ ஒரு சாபம் இருக்கிறது. அந்த சாபம் தான் அவர்களை அடிமைப்படுத்துகிறது. ஒரு குடும்பத்துல சாபம் இருந்தால் அவர்களை அடிமைப்படுத்தும். ஒன்னி பாவத்துல அடிமைப்படுத்தும், இல்ல மனுஷர்களுக்கு அடிமைப்படுத்தும், இல்லைன்னா கடன்காரர்களுக்கு அடிமைப்படுத்தும். ஏதாவது ஒரு காரியத்துல அவர்களை அடிமைப்படுத்தும். நீ கடன் பாரம் இருக்குது, கடனை தீர்க்கவே முடியல, கடன் நாளுக்கு நாள் வளரத்தான் செய்தே தவிர, கடன் நாளுக்கு நாள் குட்டி போட்டு பெருகிறதானே தவிர கடன் அடைந்த பாடில்லை, கடன் தீர்ந்த பாடில்லை என்று சொன்னால் எங்கோ ஒரு சாபம் தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கிறது. இந்த வேத வசனம் பாருங்க, ஒரு நாளும் பொய் சொல்லவே சொல்லாது, யாரா இருந்தாலும் சரி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் ஆசீர்வதித்தார். கர்த்தர் ஆசீர்வதிக்கிற தெய்வ பிள்ளைகள் மற்றவர்களுக்கு தான் கடன் கொடுப்பார்களாம், இவர்கள் கடன் வாங்குவதில்லை என்று சொல்லித்தான் எழுதியிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு நம்மில் அநேக தேவனுடைய பிள்ளைகள் இன்னைக்கு மற்றவர்களுக்கு நீங்க கடனாளியாயிருக்கிறீர்கள். அவர்கள் உங்களை ஆளுகை செய்கிறார்கள். பல நேரங்கள்ல போன் பண்ணி உங்களை மிரட்டுகிறாங்க, துன்பப்படுத்துகிறாங்க. பல நேரங்கள்ல உங்க வீடுகள்ல வந்து உங்களை நெருக்குகிறாங்க. ஏன் உனக்கு தந்தா என்ன, எத்தனை வாரம் ஆச்சு, அப்படி இப்படின்னு சொல்லி உங்களை மிரட்டுகிறாங்க, சத்தம் போடுகிறாங்க. தேவனுடைய பிள்ளைகளை, அப்படியானால் நமக்குள்ளே ஏதோ ஒரு சாபம் இருக்கிறது. அது சாபம் என்ன என்பதை ஆராய்ந்து பார்த்து நம்மை விட்டு அகற்றினால் கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படியே கர்த்தர் தம்முடைய ஜனத்தை ஆசீர்வதிக்கிறவர். அல்லேலூயா. வேதம் சொல்கிறது, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே தேவனுக்கு பிரியம் என்று சொல்லி எழுதியிருக்கிறது. அவரால் ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லிதான் ஸ்தோத்திர சகரியாவின் புஸ்தகம் அதனுடைய 8வது அதிகாரம் 13வது வசனத்துல நான் வாசித்து பார்த்தால், நீங்க புறஜாதிகளுக்குள்ளே சாபமாய் இருந்தது போலவே உங்களை ஆசீர்வாதமாய் வைக்கும்படிக்கு உங்களை நான் ரட்சிக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் எழுதியிருக்கிறார். அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் ரட்சித்ததே பாருங்க, ஒரு பகுதியில நம்முடைய பாவங்களை மன்னித்து பரலோகத்து கர்த்தர் நம்மை கூட்டி சேர்ப்பதற்காக அவர் நம்மை ரட்சித்தாலும், இன்னொரு பகுதியில வசனத்தில் எழுதியிருக்கிறது, இந்த புறஜாதி ஜனங்களுக்கு மத்தியில நம்மளை ஆசீர்வாதமாக தலை நிமிர்ந்து நிற்கும்படியாகத்தான் கர்த்தர் நம்மளை ரட்சித்தாராம். அல்லேலூயா. இந்த புறஜாதி ஜனங்களுக்கு மத்தியில ஆசீர்வாதம் இல்லாதவர்களாக, வெட்கப்பட்டவர்களாக, அவர்களுக்கு அடிமைகளாக, தலை குனிந்தவர்களாக நம்மை நிறுத்துவதற்காக இயேசு நம்மை ரட்சிக்கவில்லை. அவருடைய ரத்தம் நம்மை ரட்சித்தது, நம்மை பரிசுத்தமாக்கியதுன்னு சொன்னால் நம்மை சுற்றி இருக்கிற புறஜாதிகளுக்கு மத்தியில நாம் ஆசீர்வாதமா இருக்கணும். அல்லேலூயா. அவர்கள் நம்மளை பார்த்து ஆச்சரியப்படணும். நாமளும் வேலை செய்யறோம், கஷ்டப்படுறோம், நாளெல்லாம் உழைக்கிறோம், ஆனா இவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் இல்லை. ஆனா இவங்களுக்கு பாருங்க, சின்ன ஒரு வருமானம் தான், ஆனா நம்மளை போலதான் அவங்கள உழைக்கிறாங்க, இந்த அளவுக்கு கூட அவங்களுக்கு வருமானம் இல்லை, ஆனா அவங்க நல்லா செழிப்பா இருக்கிறாங்களே, ஆசீர்வாதமா இருக்கிறாங்களே, அவர்களுக்கு நல்ல நல்ல பொருள் இருக்கு, வீட்டுக்கு போனா நல்ல நல்ல பொருட்கள் இருக்கிறது, ஆமா நல்ல நல்ல காரியங்கள்லாம் நடக்குது, சோத்தர் நம்மளை விட அவங்க ஆசீர்வாதமா இருக்கிறார்களே, அப்படி என்ன நடக்குது என்பதை அவர்கள் நம்மை பார்த்து ஆச்சரியப்படுகிற அளவுல, நம்மை பார்த்து நமக்கு தெய்வம் தந்திருக்கிற ஆசீர்வாதத்தை பார்த்து அவர்கள் பொறாமைப்படுகிற அளவுல தான் நம்மை ஆண்டவர் ஆசீர்வாதமாக வைக்க ஆண்டவர் சித்தம் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகையினால ஆனாலும் ரட்சிக்கப்பட்டாச்சு, வருஷ கணக்காச்சு, ஒரு ஆசீர்வாதம் இல்லை, கடன் இன்னும் தீரல்ல, கஷ்டம் இன்னும் தீரல்ல, ஸ்தோத்திரம். இன்னும் மற்றவர்கள் வந்துதான் எங்களை ஆளுகை செய்கிறாங்க, அடிமை போல எங்களை திட்டுகிறாங்க, பேசுகிறாங்க, நடத்துகிறாங்கன்னு சொன்னா நம்ம ஜீவியத்துல இருக்கிறதான சாபத்தை நம்மை விட்டு அகற்றினால் நிச்சயம் கர்த்தருடைய ஆசீர்வாதம் நம்மேல் வந்து இறங்கும். நம்மை இந்த பூமியில நம்மை சுற்றி இருக்கிற ஜனங்கள் மத்தியில கர்த்தர் ஆசீர்வாதமாக வைப்பார். அல்லேலூயா. எத்தனை பேருக்கு அந்த ஆசீர்வாதம் தேவைன்னு ஆசைப்படுறீங்க? எத்தனை பேருக்கு அந்த ஆசீர்வாதம் வேணும்? கையை தூக்கி தூக்கி அல்லேலூயா இல்ல அல்லேலூயா, கையை மட்டும் தூக்கி எனக்கு இந்த ஆசீர்வாதம் வேணும்னு சொல்றவங்க கையை மட்டும் தூக்கி காட்டுங்க பார்க்கலாம். பாத்தீங்களா, சிலருக்கு அதுல கூட தேவையில்லை. இந்த இப்படி ஒரு ஆசீர்வாதம், இப்படி ஒரு ஆசீர்வாதம் எங்களுக்கு தேவையில்லை, இருந்தது போதையா அப்படின்னு நல்லா கவனிங்க. நீங்க தேவ சமூகத்துல கையை தூக்கி இருக்கிறீங்க, தூக்கினவங்களுக்கும் சரி தூக்காதவங்களுக்கும் சரி, ஒன்றை நீங்க புரிந்து கொள்ளணும். சபையை நடத்துகிறவர் பாஸ்டர் அல்ல, பரிசுத்த ஆவியானவர். அல்லேலூயா, அல்லேலூயா.
பாஸ்டர் ஒரு சாதாரண ஒரு கருவிதான். ஆமா, ஸ்தோத்திரம். ஒரு கழுதையை போல பிலேயாமுடைய கழுதையினுடைய வாய்க்கட்டை அவிழ்த்து பேசினது போல பல நேரங்கள்ல கர்த்தரே என்ன செய்வார், பேசுவார். வேதமே சொல்லுகிறது. அப்ப இந்த பரிசுத்த ஆவியானவர் சபை நடத்துகிறார், ஊழியக்காரர்களை ஆட்கொண்டு இந்த வார்த்தை இப்போ கேட்க சொல்றான்னு சொன்னா நான் எழுதி வச்சு இதை கேட்கணும்னு சொல்லி நான் வரல. ஆண்டவர்கள் சமூகத்தில் நிற்கிற பரிசுத்த ஆவியானவர் என்னை ஆட்கொண்டு இருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்டதை பரிசுத்த ஆவியானவர் நாவை கொண்டு கேட்டிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ உங்களுக்குள்ள ஆசீர்வாதத்தை பெறணும்னு ஆசை இருந்தா நான் சொல்லதுக்குள்ளால கை படார்னு எழும்பும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன்னா பைபிளை சொல்லுகிறது, நீ ஆசீர்வாதத்தை விரும்பினால் அது உனக்கு வரும், நீ ஆசீர்வாதத்தை விரும்பாமல் போனால் அது உன்னை விட்டு என்ன செய்யும், விலகி போகும் என்று சொல்லி கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. சத்தமா தான் சொல்லுங்களேன். இப்ப ஆசீர்வாதத்தை யார் விரும்புகிறார்களோ அவர்களுக்கு தான் ஆசீர்வாதம் வருமா. நேற்று நான் வாசித்து பார்த்தா பாருங்க, ஏசா ஆசீர்வாதத்தை விரும்பல, அலட்சியம் பண்ணினான். ஆமா, நானே சாக போகிறேன், எனக்கு எதுக்கு இந்த சேஷபுத்திர பாகம், என் அப்பனுடைய தகப்பனுடைய அந்த முதற் பலன் என்கிற அந்த இரண்டத்தரியான பலன் என்கிற அந்த ஆசீர்வாதம் எனக்கு எதுக்கு, நானே சாக போகிறேன், எனக்கு இந்த ஆசீர்வாதம் எதுக்குன்னு சொல்லி தேவன் அவனுக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை அவன் அலட்சியம் பண்ணினான். அலட்சியம் பண்ணினால ஆசீர்வாதம் ஏசாவுக்கு வரவேண்டிய ஆசீர்வாதம் அவனை விட்டு கடந்து போய் ஆசீர்வாதத்தை எப்படியாயிலும் பெறணுமையா, என்ன செய்தாயிலும் ஆண்டவருக்கு ஆசீர்வாதத்தை பெறணும்னு சொல்லி பிரயாசப்பட்ட அந்த யாக்கோபுக்கு கர்த்தர் அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரூபனும் ஆசீர்வாதத்தை அலட்சியம் பண்ணினா அவனை விட்டும் அவன் சந்ததி விட்டும் ஆசீர்வாதம் கடந்து போயிட்டு அந்த ஆசீர்வாதம் யோசேப்பின் வம்சத்திற்கு வந்தது என்று சொல்லி கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. வேதத்துல அப்படி யார் யார் ஆசீர்வாதத்தை எனக்கு எதுக்கு இந்த ஆசீர்வாதம் சொல்லி அலட்சியம் பண்ணினவர்களுக்கு அந்த ஆசீர்வாதம் கடந்து போய்விட்டது. அந்த ஆசீர்வாதம் எப்படியாயிலும் எனக்கு வேணும் ஐயா, கர்த்தருடைய ஆசீர்வாதம் எனக்கு வேணும்னு சொல்லி அதுக்காக பிரயாசப்படுகிற ஆசைப்படுகிற தேவ பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்தே தீருகிறார். அல்லேலூயா. சத்தமா தான் சொல்லுங்களேன். இப்ப ஆசீர்வாதம் எத்தனை பேருக்கு வேணும்? அல்லேலூயா. எல்லாம் கேட்ட பிறகுதான் சிலருக்கு கை மெல்ல தூக்குது. அல்லேலூயா. ஐயோ, அப்படின்னா இந்த ஆசீர்வாதத்தை நாம அலட்சியம் பண்ணி அளந்துடக்கூடாதேன்னு சொல்லி. சரி, நல்லது. ஆசீர்வாதத்தை விரும்புகிறது நல்லது. நாம எப்போதும் ஆசீர்வாதத்தை குறித்து சபையில பேசுகிறதுல கர்த்தர் எனக்கு அந்த வார்த்தையை தருகிறதும் இல்லை. ஸ்தோத்திரம். ஆண்டுடைய சமூகத்துல நான் கடந்த நாள் இருந்த வழியில இந்த வார்த்தையை திரும்ப திரும்ப ஆண்டவர் தருகிறார். இதை விட்டு நான் கடந்து போனேன், வேற செய்தி இருப்பேன். என்ன ஆசீர்வாதத்தை பத்தி செய்தி வருது? ஆண்டவருக்கு வருகை குறித்தோ பரலோகத்தை குறித்தோ சத்தியத்தை குறித்த உபதேசத்தை பண்ணிடலாமே அப்படி என்று சொல்லி எடுத்தா இல்லை. ஆண்டவர் சொல்றார், ஸ்தோத்திரம். அடுத்த வார்த்தை திருப்பி திருப்பி பார்க்க வார்த்தை வரல. ஜெபிக்கிறேன், ஆண்டவரே ஸ்தோத்திர வசனத்தை தாரும், உம்முடைய ஜனங்களை கொடுக்கணும், இன்னும் நீ வார்த்தையை தரலையே. கர்த்தர் சொல்றாரு, நான் உனக்கு தந்தேன், நீ என்ன செய்யற, அதை அலட்சியப்படுத்திட்டு நீ அங்க மாற போற. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். சாரி ஆண்டவரே, நீ தந்த வார்த்தையை நான் தியானித்து உம்முடைய ஜனங்களுக்கு கொடுக்கிறேன்னு சொல்லிதான் இந்த வார்த்தையை தியானித்து இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறேன். கர்த்தர் உங்களோடு பேசுவார். இந்த வார்த்தையை தந்தவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்களேன், ஸ்தோத்திரம். தேவனுடைய இந்த ஆசீர்வாதத்தை நம்முடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள என்ன செய்ய வேண்டும்? தேவன் ஆசீர்வாதித்தா அதுல நமக்கு ஒரு வேதனையே வராதான் பாருங்க. கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனுடைய அவர் என்ன செய்கிறார்? வேதனையை கூட்டார் என்று சொல்லி எழுதியிருக்கிறது. மனுஷன் தருகிற ஆசீர்வாதம் வேதனையை உண்டாக்கும். ஆனா இயேசு நமக்கு தருகிற ஆசீர்வாதனை வேதனை உண்டாக்காது. அது சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் நித்திய காலமாய் நம்முடைய வாழ்க்கையில சந்ததி சந்ததியாக பெறுகிற ஆசீர்வாதமாய் இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்தால் தேவனுடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ளலாம்? வேதம் என்ன சொல்லுகிறது? மூன்று வார்த்தை இருக்கிறது, வேகமாக நாம் தியானிக்க போகிறோம். ஒன்றாவது, தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டுமானால் கலாத்தியர்கள் நிருபம் அதனுடைய மூன்றாவது அதிகாரம், கலாத்தியர்கள் நிருபம் மூன்றாவது அதிகாரம் அதனுடைய ஒன்பதாவது வேதவசனத்தை ஒருவர் சத்தமாய் வாசிப்போம். கலாத்தியர்கள் நிருபம் மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வேதவசனத்தை ஒருவர் சத்தமாய் வாசிப்போம்.
அந்தபடி
ஸ்தோத்திரம்.
விசுவாச மார்க்கத்தார் விசுவாசமுள்ள ஆபிரகாமுடனே ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள்.
அந்தபடி விசுவாச மார்க்கத்தார் விசுவாசம் உள்ள ஆபிரகாமுடனே ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள் என்று சொல்லி இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் பரிசுத்த ஆவியானவர் மூலமாக இந்த கலாத்திய சபைக்கு விதமாய் சொல்கிறார். அந்தபடி விசுவாச மார்க்கத்தார் விசுவாசமுள்ள ஆபிரகாமுடனே ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள் என்று சொல்லி எழுதியிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இங்கே விசுவாச மார்க்கத்தார் ஆபிரகாமுடனே கூட அவர்களும் ஆசீர்வதிக்கப்படுகிறார்களாம். ஸ்தோத்திரம். ஏன் சொன்னா ஆபிரகாம் அவன் விசுவாசிகளின் தகப்பன் என்று சொல்லி அழைக்கப்பட்டவன், விசுவாச வீரன் என்று சொல்லி அழைக்கப்பட்டவன். தேவனுடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்து அவனுடைய தேசத்தையும் இனத்தையும் ஜனத்தையும் விட்டு கர்த்தர் சொன்ன தேசத்திற்கு அப்படியே வந்தான். எனக்கு என்ன தருவேன்னு சொல்லி கேட்கல, எனக்கு என்ன ஆசீர்வாதத்தை தருவேன்னு சொல்லி கேட்கல. ஆண்டவருடைய வார்த்தைக்கு அப்படியே அவன் கீழ்ப்படிந்து அவன் இறங்கி வந்தான். வேதம் சொல்லுகிறது, வந்த அந்த நாட்களில அவனுக்குன்னு சொல்லி தங்குவதற்கு, அவனுக்குன்னு சொந்தமாய் ஒரு கூடாரத்தை போட்டு குடியிருப்பதற்கு ஒரு அடி நிலம் கூட கர்த்தர் அவனை கொண்டு வந்த தேசத்தில் அவனுக்கு இல்லாமல் இருந்ததாம். அல்லேலூயா, அல்லேலூயா.
பாருங்க, ஆண்டவருக்காக இறங்கி வந்திருக்கிறான். கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படிந்து அவன் வந்த தேசத்துல ஆரம்ப நாட்கள்ல அவனுக்குன்னு சொந்தமா ஒரு கூடாரம் கட்டி அவன் அதுல குடியிருப்பதற்கு அவனுக்குன்னு ஒரு அடி நிலம் கூட இல்லையா. அப்ப ஒரு அடி நிலம் கூட வாங்குவதற்கு கழிவில்லாத நிலையில தான் அன்றைக்கு ஆபிரகாம் காணப்பட்டிருக்கிறார். அல்லேலூயா. சத்தமா தான் சொல்லுங்களேன். ஆபிரகாமுடைய ஆதி நிலை எப்படி இருக்கிறது? ஒரு அடி நிலம் கூட அந்த கானான் தேசத்துல தனக்கு ஒரு அடி நிலம் கூட சொந்தமாக தன் பேருக்கு வாங்குவதற்கு நிலையில்லாத ஒரு நிலையில தான் அந்த ஆபிரகாம் காணப்பட்டிருக்கிறார். ஆனா காலம் வந்தது பாருங்க, ஏற்ற வேளை வந்த வேளையில கர்த்தர் ஒரு நாள் ஆபிரகாமுக்கு தரிசனமாய் சொன்னார், ஆபிரகாமே, நீ எழுந்து இந்த தேசத்தின் எல்லை எங்கிலும் நட. நீ எங்கெல்லாம் நடக்கிறியோ உன் கால் மிதிக்கப்படுகிற அந்த தேசம் எல்லாமே உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன்னு சொன்னார். அல்லேலூயா. திடீர்னு சொல்லி பாருங்க, நினையாத நேரத்துல ஒரு அடி கூட நிலம் இல்லாம இருக்கிறான். ஆனா திடீர்னு சொல்லி ஒரு நாள் தரிசனத்தில் ஆண்டவர் பேச அவன் நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டான். இப்படி ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் எனக்கு சொல்லுவாருன்னு சொல்லியோ தருவாருன்னு சொல்லியோ அவன் கனவுல கூட நினைச்சிருக்க மாட்டான். ஆனா திடீர்னு கர்த்தர் ஒரு நாள் தோன்றி அவனை பார்த்து சொல்லுகிறார், ஆபிரகாமை எழுந்திரு, இந்த தேசத்தின் எல்லைகளை நட, நீ கால் மிதிக்கிற எல்லா இடங்களையும் இந்த தேசத்தை எல்லாம் நான் உனக்கும் சந்ததிக்கும் தருவேன் என்று சொன்னார். ஆண்டவருடைய வார்த்தையை விசுவாசிக்கிறவன் உடனே எழும்பி என்ன செய்தான்னா அவன் நடக்க ஆரம்பிச்சான். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, அவன் நடந்திருக்கிறான், நடந்திருக்கிறான், நடந்திருக்கிறான். அந்த கானான் தேசத்தின் எல்லை முழுவதும் நடந்திருக்கிறான். பாருங்க, சுத்தி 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 காலுதான் வலிக்கலி எண்ணியோ. ஏன்னா ஆசீர்வாதத்தில் அவ்வளவு வாஞ்சை இருந்தனால தானே நடக்க முடிஞ்சது. அல்லேலூயா. ஆசீர்வாதத்துல வாஞ்சை இல்லைன்னா நடந்திருப்பானா? அப்பாடா, 4 அடி எடுத்து சொன்ன கால் வலிக்கு, இதுக்கு மேல என்னால நடக்க முடியாது, இவ்வளவு கிடைச்ச ஆசீர்வாதம் போதும் எனக்கு அப்படி என்று சொல்லி சொல்லி இருப்பார். அல்லேலூயா. ஒரு நாள் ஒரு தேவனுடைய மனுஷர் என்னை பார்க்க வந்தார். அவருடைய ஸ்தோத்திரம் ஃபங்க்ஷனுக்காக அவருடைய இன்விடேஷனை கொண்டு அழைக்க வந்தார். அழைக்க வந்து அவர் சேர்ல உட்காருகிற நேரத்துல, அப்பா இவ்வளவு போதும், இதுக்கு மேல் என்னால் அலைய முடியாது, இவ்வளவுத்துல கிடைச்ச ஆசீர்வாதம் எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி உட்கார்ந்தார். அல்லேலூயா. ஏன் நடக்க முடியல இதுக்கு மேல்? ஆபிரகாம பாருங்க, நடந்திருக்கிறார் பாருங்க. அவ்வளவு தூரம் அந்த வயதான காலத்துல அவர் சுத்தி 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 ஒரு பெரிய தேசம் முழுவதுமே நடக்கிற அளவுக்கு பாருங்க, அவருக்கு அந்த வாஞ்சை தான் அதற்கு காரணம்.
ஸ்தோத்திரம். மன பலம் தான் அதற்கு காரணம், தாகம் தான் அதற்கு காரணம். எப்படி அவன் ஆசீர்வதிக்க முடியும்? இந்த தேசத்துல எனக்கு ஒரு அடி நிலம் கூட இல்லை. எல்லாரும் கூடாரத்தை பேர்த்து பேர்த்து என்னை போக சொல்லி நான் பல இடங்கள்ல கூடாரத்தை பேர்த்து பேர்த்து நான் போட்டுக்கொண்டே இருந்தேன். ஸ்தோத்திரம். ஆனா இந்த இடத்துல கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பேன் சொல்லி இருக்கிறார். இந்த ஜனங்கள் மத்தியில கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பேன் சொல்லிக்கிறார், ஆசீர்வாதத்தை தருவார் என்று சொல்லி அவன் நடக்க ஆரம்பிச்சான். பாருங்க, அவன் சுற்றி எப்படி விசுவாசத்தோடு அவன் நடக்க ஆரம்பித்தானோ, நடந்த தேசத்தின் முழு பகுதிகளையும் கர்த்தர் அவனுக்கும் அவன் சந்ததிக்கும் கர்த்தர் கொள்ளை பொருளாய் கொடுத்தார். அல்லேலூயா. இப்ப பாருங்க, அந்த தேசத்திலேயே ராஜாவை விட பெரிய ஆசீர்வாதம் இவனுக்கு வந்தது. அல்லேலூயா. மிகப்பெரிய ஆசீர்வாதம் இவனுடைய வாழ்க்கையில வந்து அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன் உயர்ந்தான். அந்த ஆபிரகாமை குறித்து தான் ரட்சிக்கப்பட்ட தெய்வ பிள்ளைகளுக்கு ஆண்டு சொல்கிறார், விசுவாச மார்க்கத்தார் அந்த விசுவாசம் உள்ள ஆபிரகாமோடே கூட இவர்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள் என்று சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த ஆபிரகாமோட கூட ஆசீர்வதிக்கப்படுவதற்கு ஒரு கூட்டத்தை ஆண்டவர் சொல்கிறார். அவர்கள் யார்? விசுவாச மார்க்கத்தார். அல்லேலூயா. சத்தமா சொல்லணும், உற்சாகமா இருக்கணும், அப்பதான் ஆசீர்வாதம் கிடைக்கும். சும்மா சோர்ந்துட்டு அழுதுட்டு ஆமா தலை குனிச்சிட்டு இருந்தா பிறகு ஆசீர்வாதம் பின்னால போயிடும். அல்லேலூயா. நீங்க உற்சாகமா இருந்தா ஆசீர்வாதத்தை சுதந்திரிப்பதற்கு நீங்க ஆபிரகாமை போல உற்சாகமா இருந்தா ஆசீர்வாதம் கிடைக்கும். நீங்க உற்சாகம் இல்லாம கப்பல் கவுந்தது போல எல்லாம் இருந்தா எப்படி ஆசீர்வாதத்தை பெறுகிறது? எல்லாம் கர்த்தர் நன்மையா மாற்றுவார். அல்லேலூயா. தேவனை நம்புகிறவர்களை ஒரு நாள் ஆண்டவர் கைவிட மாட்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, இங்க ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு ஒரு கூட்டத்தை சொல்கிறார், விசுவாச மார்க்கத்தார். அல்லேலூயா. விசுவாச மார்க்கத்தார் தான் அந்த விசுவாசம் உள்ள ஆபிரகாமுடைய கூட என்ன செய்கிறார்களாம்? ஆசீர்வதிக்கப்படுகிறார். ஆக வெள்ளை சாலை கட்டி வந்து ஆராதித்த விசுவாசி கூட்டம் முடிகிற நேரத்துல கலர் சாரி கட்டி 1.5 மாசம் அங்க கோயம்புத்தூர்ல போய் பின்மாற்றம் தான் வந்திருக்குது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமா, இன்னையோட அந்த பின்மாற்றம் மறையணும். ஆமா, உங்களுக்காக நான் இங்கே வீடியோ கூட எடிட் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஆகிப்போச்சு. இன்னையோட அந்த பின்மாற்றம் மறையணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நேரமே வந்து எப்படி முன்னால் ஆராய்ச்சிங்களோ அப்படியே இருக்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சிலருக்கு சில இடங்களுக்கு போகிற நேரத்தில் ஒரு பின்மாற்றம் வந்துடும் பாருங்க, அந்த சூழ்நிலை வந்துடும். இனி எப்படி வரக்கூடாது, சரியா? ஆசீர்வாத மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சரி, விசுவாச மார்க்கத்தார் விசுவாசம் உள்ள ஆபிரகாமோட கூட ஆசீர்வதிக்கப்படுவார்களாம். அல்லேலூயா.
பாருங்க, எத்தனையோ மார்க்கங்கள் இந்த உலகத்தில் இருக்கிறது. நம்முடைய இந்தியா தேசத்துல கூட நிறைய மார்க்கங்கள் இருக்கிறது. கிறிஸ்தவ மார்க்கம் இருக்கிறது, இந்து மார்க்கம் இருக்கிறது, இஸ்லாமிய மார்க்கம் இருக்கிறது, சைன மார்க்கம் இருக்கிறது, புத்த மார்க்கம் இருக்கிறது, சீக்கிய மார்க்கம் இருக்கிறது. ஸ்தோத்திரம். அதோடு கூட விசுவாச மார்க்கமும் இருக்கிறது. அல்லேலூயா. நம்முடைய தேசத்துல மார்க்கம் ரொம்ப நிறைய இருக்கு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் சொன்னது சிலதுதான், இன்னும் பல மார்க்கங்கள் நம்முடைய தேசத்துல இருக்கிறது. இதுல பாருங்க, வேதம் சொல்கிறது, நீ ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமானா நீ ஒரு கிறிஸ்தவ மார்க்கத்துல இருந்தா உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லல. அல்லேலூயா. ஆமா, நீ புற மார்க்கத்துல இருந்து கிறிஸ்தவ மார்க்கத்துக்கு வா, ஆமா நீங்க கிறிஸ்தவ மார்க்கத்துல வந்துட்டீங்கன்னா உனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லல. இந்த கிறிஸ்தவ மார்க்கத்துக்கு உள்ளேயே ஒரு மார்க்கம் இருக்கிறது, அதுதான் விசுவாச மார்க்கம். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த விசுவாச மார்க்கத்துல வந்தாதான் ஆபிரகாமோட கூட உனக்கு ஆசீர்வாதம் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். சரி, இந்த கிறிஸ்தவ மார்க்கத்துக்கு உள்ளேயே இருக்கிறதான இந்த விசுவாச மார்க்கம் என்று சொன்னா எது விசுவாச மார்க்கமாய் இருக்கிறது? வேதத்தை நாம் வாசித்து பார்த்தால் கர்த்தருடைய வேதம் சொல்கிறது. ஸ்தோத்திரம். சங்கீதங்களின் புஸ்தகம் அதனுடைய ஸ்தோத்திரம் 16வது அதிகாரத்துல ஸ்தோத்திரம் வாசித்து பார்க்கும் பொழுது இந்த விசுவாச மார்க்கத்திற்கு வேதத்துல இன்னும் சில பேர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. விசுவாச மார்க்கம், ஜீவ மார்க்கம், நீதி மார்க்கம், சத்திய மார்க்கம் என்று சொல்லி எல்லாம் இந்த மார்க்கத்திற்கு பெயர் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அதுல சங்கீதம் 16:11 வாசித்து பார்த்தா சங்கீதக்காரர் சொல்கிறார், ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர், உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் உம்முடைய வலது பார்சத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு என்று சொல்கிறார். அல்லேலூயா. இந்த ஜீவ மார்க்கம், இந்த சத்திய மார்க்கம், இதெல்லாம் இந்த விசுவாச மார்க்கத்தோடு ஒன்றாக உள்ள ஒரே மார்க்கம் தான். இதற்கு பெயர் தான் என்ன செய்திருக்கிறார்கள் அவர்கள் பல விதத்தில் வைத்திருக்கிறார்கள். இந்த மார்க்கத்துல வந்தாச்சுன்னா நான் வாசிக்கிறோம் கர்த்தருடைய வேதத்துல, உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உம்முடைய வலது பாசத்தில் நித்திய பேரின்பம் உண்டு. இந்த மார்க்கத்துல வருகிறவர்களுக்கு ஒரு நல்ல சந்தோஷம், பரிபூர்ண ஆனந்தம், ஒரு நித்திய பேரின்பத்தை கூட கர்த்தர் கொடுப்பாராம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். இந்த மார்க்கத்துல இணைவதற்கு, இந்த விசுவாச மார்க்கத்துல வருவதற்கு என்ன செய்ய வேண்டும்? வேதம் என்ன சொல்லுகிறது? எபிரேயர்கள் நிருபம் 10வது அதிகாரம், எபிரேயர்கள் நிருபம் 10வது அதிகாரம் அதனுடைய 19, 20 வேத வசனங்களை ஒருவர் சத்தமாய் வாசிப்போம். எபிரேயர்கள் நிருபம் 10வது அதிகாரம் அதனுடைய 19, 20 வேத வசனங்களை ஒருவர் சத்தமாய் வாசிப்போம்.
ஆகையால் சகோதரரே,
ஆகையால் சகோதரரே,
நாம் பரிசுத்தம்
நாம் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினபடியால் அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறது.
இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினபடியால் அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறபடியினாலும்.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இந்த மார்க்கத்துக்குள்ளே பிரவேசிப்பதற்கு இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தினாலதான் நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறதுன்னு சொல்லுகிறார். அல்லேலூயா, கர்த்தரை ஸ்தோத்திரம். நல்லா கவனிங்க. இந்த மார்க்கத்துக்குள் வருவதற்கு, இந்த மார்க்கத்துக்குள் இணைவதற்கு ரெண்டு காரியம் தேவை. ஒன்று, இயேசு கிறிஸ்துனுடைய விலையேற பெற்ற ரத்தம். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துனுடைய ரத்தத்தினால பாவம் போக கழுவி சுத்திகரிக்கப்படுவது அவசியமாயிருக்கிறது. இயேசு கிறிஸ்துனுடைய ரத்தத்தினால பாவம் போக கழுவி சுத்திகரிக்கப்படாத ஒரு நபர் இந்த மார்க்கத்துக்குள்ளால இணைய முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. யார் இயேசு கிறிஸ்துனுடைய ரத்தத்தினால பாவம் போக கழுவி சுத்திகரிக்கப்படுகிறார்களோ அவர்கள் இந்த மார்க்கத்துக்குள்ளே என்ன செய்கிறார்கள்? பிரவேசிக்கிறார். இரண்டாவது என்ன செய்ய வேண்டும்? இந்த மார்க்கத்துக்குள் பிரவேசிக்க வேண்டுமானால் அப்போஸ்தலர் 8:36 38 வரைக்கும் இருக்கிற வசனங்களை வாசித்து பார்த்தால் யூதரில் அநேகர் என்ன செய்தார்கள்னா, அன்றைக்கு அந்த பேதுருடைய ஸ்தோத்திரம் அநேக அப்போஸ்தலர் 2வது அதிகாரத்தை வாசித்து பார்த்தால் பேதுருடைய பிரசங்கத்தை கேட்டு அநேகர் அந்த மார்க்கத்தில் வந்தவர்கள் சேர்ந்து கொள்ளப்பட்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போஸ்தலர் 8வது அதிகாரத்தை நாம் வாசித்து பார்த்தால் 36 38 வரைக்கும் வாசித்தால் அங்கே மந்திரி என்ன செய்தானா, எத்தியோப்பியா தேசத்தினுடைய அந்த மந்திரி என்ன செய்தானா, அவன் பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினால பிலிப்பின் மூலமாக ஞான ஸ்நானம் பெற்று இந்த மார்க்கத்தில் சேர்த்துக் கொள்ளப்பட்டான். அல்லேலூயா, அல்லேலூயா, ஸ்தோத்திர. ஏசாயா தீர்க்கதரிசி ஆகமத்தை அவன் வாசித்துக் கொண்டு போகிறான், விளக்கம் தெரியல. ஸ்தோத்திரம். இந்த பிலிப்பு ரதத்தில் ஏறி அதனுடைய ரகசியத்தை விளக்கி சொன்ன வேளையில அவன் தன்னுடைய வாழ்க்கையில இயேசுவை விசுவாசித்தான். ரதத்தை நிறுத்த சொன்னான். தண்ணீர் இருக்கிறதே, எனக்கு ஞானஸ்நானத்துக்கு தடை என்று சொல்லி கேட்டான். இருவருமாக இறங்கி பிலிப்பு அந்த மந்திரிக்கு ஞானஸ்நானம் கொடுத்தான் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அப்ப இந்த மார்க்கத்துல விசுவாச மார்க்கத்துக்குள்ளால இணையணும்னா ரெண்டு காரியம் அவசியம். ஒன்னு, இயேசுவின் ரத்தத்தினால கழுவப்பட வேண்டும். ரெண்டு, தண்ணீர் முழுக்கு ஸ்நானத்தினால நம்முடைய வாழ்க்கை சுத்திகரிக்கப்பட வேண்டும். அல்லேலூயா. இது ரெண்டு இருந்தாதான் இந்த விசுவாச மார்க்கத்துக்குள்ளால இணைய முடியும். இன்னைக்கு பாருங்க, முஸ்லீம் மார்க்கத்துல மற்ற மார்க்கத்தில் இருக்கிறவர்கள் முஸ்லீம் மார்க்கத்துல போய் அவர்கள் சேரணும்னு சொன்னா அதற்கு அவர்கள் என்ன செய்திருக்கிறாங்க, ஒரு சுன்னத்து என்கிற ஒரு பாரம்பரியத்தை வைத்து ஒரு காரியத்தை வைத்திருக்கிறார்கள். ஸ்தோத்திரம். அந்த சுன்னத்து பண்ணினவங்க தான் யாரா இருந்தாலும் சரி, எந்த மதத்தை சேர்ந்தவங்களாலும் சரி, எந்த ஜாதியை சேர்ந்தவங்களாலும் சரி, அந்த முஸ்லீம் மார்க்கத்துல சேரணும்னு சொன்னா அந்த சுன்னத்து பண்ணினவங்க தான் அவர்கள் என்ன செய்வார்கள், அந்த மார்க்கத்தில் அவர்கள் ஏற்றுக்கொள்ளுவார்கள். அது அல்லாத பட்சத்துல அவர்கள் அந்த மார்க்கத்தில் அவர்களை ஏற்றுக்கொள்ளுகிறது இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதே போலதான் இந்த விசுவாச மார்க்கத்துல இணைந்து தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டுமானால் இயேசுவின் ரத்தத்தினால் கழுவப்பட்டிருக்க வேண்டும். அல்லேலூயா. பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தினாலே மூழ்கி ஞானஸ்நானம் பெற்றிருக்க வேண்டும். இந்த அனுபவத்தை பெற்றவர்கள் தான் இந்த மார்க்கத்திலே இணைகிறார்கள். அல்லேலூயா.